வணக்கம். கிருஷ்ண ஜெயந்தி வருது. இந்த கிருஷ்ண ஜெயந்தியில கிருஷ்ண பரமாத்மாவை பூரண சரணாகதி அப்படிங்கிற மனநிலையோட நம்ம வணங்கும் போது நமக்கு என்ன நன்மைகள் நடக்குது அப்படிங்கிறத இந்த காணொளியில நம்ம பார்க்கலாம். பாரத போர் முடிஞ்சதும் பஞ்ச பாண்டவர்களினுடைய தேர் வரிசையா நிறுத்தப்பட்டது. அந்த காலத்துல ஒரு மரபு இருந்தது. என்ன மரபு அப்படின்னா, போர்ல வெற்றி அடைந்த பிறகு அந்த தளபதியினுடைய தேரை செலுத்தக்கூடிய தேரோட்டியானவன் தேரை விட்டு இறங்கி தேரோட அந்த தளபதியை ஒரு தடவை வலம் வந்து வணங்குவான். அந்த ஒரு மரபுக்காக பஞ்ச பாண்டவர்களினுடைய தேரும் வரிசையாக நிறுத்தப்பட்டது. முதல்ல தர்மரினுடைய தேர்ல இருந்த தேரோட்டி இறங்கி தேரோட தர்மரை சுற்றி வந்து வணங்குறான். அடுத்து பீமனுடைய தேரோட்டி இறங்கி தேரோட பீமனை சுற்றி வந்து வணங்குறான். அடுத்து அர்ஜுனனோட தேர் வருது. அர்ஜுனனோட தேர்ல தேரோட்டியா இருக்கிறது யாரு? சாக்ஷாத் கிருஷ்ண பரமாத்மா. அர்ஜுனன் நினைச்சானா, ஆஹா, உலகமே வணங்கக்கூடிய கிருஷ்ணன் இப்போ என்ன சுற்றி வந்து வணங்க போறான் அப்படின்னு நினைச்சானா. உடனே கிருஷ்ண பரமாத்மா மெல்ல ஒரு மந்தஹாசம் செய்து அர்ஜுனனை பார்த்தார். அர்ஜுனா, கீழே இறங்கு அப்படின்னு. அர்ஜுனனுக்கு தூக்கி வாரி போட்டது. என்னடா இந்த கிருஷ்ணன் சுற்றி வந்து நம்மளை வணங்குவான்னு பார்த்தா நம்மளை இறங்க சொல்றான் அப்படின்னு அவனுக்கு ஒரே ஆச்சரியமா இருந்தது. அர்ஜுனன் அப்படி மலைச்சு போய் நிக்க அர்ஜுனனோட குடுமிய பிடிச்சு கீழே தள்ளினாராம் கிருஷ்ணர். அர்ஜுனன் தேரை விட்டு கீழே குதிச்சதும் கிருஷ்ணனும் தேரை விட்டு கீழே குதிக்கிறான். அர்ஜுனனும் கிருஷ்ணனும் தேரை விட்டு குதித்ததும் தேரினுடைய உச்சியில இருந்த கொடியில ஹனுமார் இருப்பார். அந்த ஹனுமாரானவர் அந்த கொடியை விட்டு பறந்து போனாராம். அடுத்த நொடி அந்த தேரே பற்றி எரிஞ்சு சுக்கு நூறா வெடிச்சுதான். பார்த்த அர்ஜுனன் திணறி போயிட்டான். கிருஷ்ணரோட பாதத்துல விழுந்து, கிருஷ்ணா நீயே சரணாகதி அப்படின்னு, என்ன நடந்தது ஒன்னும் புரியலையே, ஏன் தேர் வெடிச்சது அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு கிருஷ்ணர் சொன்னார், அப்பா, இந்த தர்ம யுத்தத்துல கர்ணனை போன்ற பெரிய வீரர்கள் ரொம்ப சக்தி வாய்ந்த அஸ்திரத்தை எல்லாம் உன்னோட தேர் மேல போட்டாங்க. ஆனா அந்த அஸ்திரங்கள் எல்லாம் நான் உனக்கு துணையா, நான் தர்மத்துக்கு துணையா, உன் பக்கத்துக்கு துணையா நின்னதுனால உன்னை எதுவும் செய்யாமல் போயிடுத்து. இப்போ நான் இறங்கினேன் அப்படின்னா, நான் இந்த தேரை விட்டு இறங்கினேன் அப்படின்னா அந்த அஸ்திரங்கள் எல்லாம் தன்னுடைய வேலையை திரும்பி செய்ய ஆரம்பிச்சிடும். அதனாலதான் நான் இறங்கி வலம் வந்து உன்னை வணங்கல. ஏன்னா நான் வலம் வந்து வணங்குற வரைக்கும் நீ தேர்ல இருக்கணும். அதுக்குள்ள இந்த கெட்ட அஸ்திரங்கள் எல்லாம் வெடிச்சு உனக்கே ஒரு ஆபத்து வந்துடும். அதனாலதான் உன்னை நான் வலம் வந்து வணங்காமல் உனக்கு அரணாக இருந்து உன்னை பாதுகாத்தேன் அப்படின்னு சொல்ற. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அர்ஜுனன் கிருஷ்ணனே சரணாகதி அப்படின்னு கிருஷ்ணரோட பாதத்துல விழுந்த போது அவனை நோக்கி வந்த அத்தனை விதமான கெடுதல்களையும் தான் ஏற்றுக்கொண்டு அத்தனை விதமான நன்மைகளையும் அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் கொடுத்தார். அத போல அர்ஜுனனுடைய நிலையில இருந்து நாமும் கிருஷ்ணனை வணங்க பலவிதமான நன்மைகள் ஏற்படும், பலவிதமான தீமைகளும் நம்மை விட்டு விலகும்.
கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த உலகத்துக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடியவர் கிருஷ்ண பரமாத்மா. அந்த கிருஷ்ண பரமாத்மாவினுடைய அருளை எப்படி அடைவது அப்படிங்கிறத இந்த காணொளியில நம்ம பார்க்கலாம். பாண்டவர்களுக்கு தூது செல்வதற்காக பாண்டவர்களினுடைய தூதுவோலையை எடுத்துக்கிட்டு கிருஷ்ண பரமாத்மா கௌரவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய ஹஸ்தினாபுரத்துக்குள்ள நுழையிறார். அப்படி நுழைஞ்சதும் அவரை எதிர்கொண்டு அழைக்கிறார் பீஷ்மர். பீஷ்மர் சொல்றார், கிருஷ்ணா, இந்த வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடியது என்னுடைய வீடு, இந்த வீட்டுல நீ வந்து தங்கணும் அப்படின்னு சொல்றார். பீஷ்மர் எவ்வளவு பெரிய பக்தர். அவர் இப்படி சொன்னதும் நம்ம என்ன எதிர்பார்ப்போம்? கிருஷ்ணர் அவரோட அவர் வீட்டுக்கு போனார் அப்படின்னு எதிர்பார்ப்போம். ஆனா அதுதான் இல்லை. அவரை பார்த்து மெல்ல ஒரு மர்ம புன்னகை பூத்து கொண்டே கிருஷ்ண பரமாத்மா அவரை தாண்டி நடந்தார். அவருக்கு அடுத்து துரோணர் வந்தார். கிருஷ்ணா, இதோ இங்க இருக்கே மஞ்ச நிறத்துல இருக்கக்கூடியது, இதுதான் என் வீடு, இங்க வந்து நீ தங்கணும் அப்படின்னு சொன்னார். கிருஷ்ணர் அதுக்கும் பதில் சொல்லாம ஒரு அழகான சிரிப்பை சிரித்து கொண்டே அவரையும் கடந்து போறார். இப்படியே அஸ்தினாபுரத்துல இருக்கக்கூடிய பலவிதமான பெரியவர்களும் வந்து கிருஷ்ணரை தன்னுடைய வீட்டுக்கு வா அப்படின்னு அழைக்கிறார். அந்த இடத்துல அந்த கட்டத்துல ஒரு அற்புதமான மகான் கிருஷ்ணரை வந்து தரிசனம் பண்றார். அவர் யாரு அப்படின்னு கேட்டா விதுரர். தர்மத்தின் பக்கம் நிக்கணும் அப்படிங்கறதுக்காக தன்னுடைய அமைச்சர் பதவியே வேண்டாம் அப்படின்னு துறந்துட்டு ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார் விதுரர். அந்த விதுரரானவர் வந்து கிருஷ்ண பரமாத்மாவை வணங்கி என்ன தெரியுமா சொன்னார்? கிருஷ்ணா, இங்க இருக்கே இந்த ஓட்ட குடிசை, இது உன்னோட வீடு, இந்த உன்னுடைய வீட்டுல வந்து நீ தங்கி எங்களுக்கு அருள் பண்ணணும் அப்படின்னு கேட்டார். உடனே கிருஷ்ண பரமாத்மா பீஷ்மருடைய மாளிகையில நுழையாத கிருஷ்ண பரமாத்மா, துரோணரனுடைய மாளிகையில நுழையாத கிருஷ்ண பரமாத்மா விதுரரினுடைய ஓட்ட குடிசையில நுழைந்தாராம். எதற்கு அப்படின்னா, விதுரரினுடைய மனசுல அனைத்தும் கிருஷ்ணன் கொடுத்தது அப்படிங்கிற எண்ணம் இருந்தது, ஆணவம் இல்லை. ஆனா பீஷ்மருடைய மனசுலையும் துரோணருடைய மனசுலையும் கிருப்பரினுடைய மனசுலையும் மற்ற அத்தனை பெரியவர்களினுடைய மனதிலும் ஆணவம் அப்படிங்கிற ஒண்ணு இருந்தது. அது இருந்ததுனால அவர்கள் யாரினுடைய இல்லத்துக்கும் கிருஷ்ணர் போகல. ஆனா விதுரர் மனசுல ஆணவம் இல்லாம எளிமையோட பூர்ண சரணாகதியோட கிருஷ்ணரை தன்னுடைய இல்லத்துக்கு அழைத்த போது அவருடைய வீட்டுக்கு கிருஷ்ண பரமாத்மா எழுந்தருளினார். இந்த கிருஷ்ண ஜெயந்தி நன்னாள்ல இந்த கிருஷ்ணனுடைய அருளாலேயே அனைத்தும் நமக்கு கிடைத்தது அப்படிங்கிறதை உணர்ந்து அந்த கிருஷ்ண பரமாத்மாவை பூரண சரணாகதி அடைந்து நம்மளுடைய இல்லங்கள் தோறும் வரவேற்றால் எப்படி விதுரரினுடைய வீட்டுல ரொம்ப சந்தோஷமா போய் இருந்து அவருக்கு பலவிதமான அருளை கிருஷ்ண பரமாத்மா செய்தாரோ நமக்கும் செய்வார்.